விஜய் மற்றும் சிவகார்த்திகேயனின் படங்கள் தான் இந்த பொங்கலுக்கு போட்டியிடுகின்றது. விஜயின் ஜனநாயகன் திரைப்படமும் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவான பராசக்தி திரைப்படமும் இந்த வார பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகின்றது. எச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்துள்ள திரைப்படம் ஜனநாயகன். இப்படத்தில் ஹீரோயினாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கிறார். மேலும் பாபி தியோல், மமிதா பைஜு, மதன் கௌரி, பிரகாஷ் ராஜ், நரேன், பிரியாமணி என மிகப்பெரிய நட்சத்திர கூட்டமே இப்படத்தில் நடித்துள்ளது. இப்படத்தை KVN productions நிறுவனம் சுமார் 380 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளது. ஜனநாயகன் திரைப்படம் இந்த ஆண்டு பொங்கல் விருந்தாகும் ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் பணியாற்றியுள்ள பிரபலங்களின் சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிக்க அதிக சம்பளம் வாங்கியது விஜய் தான். இது அவரின் கடைசி படம் என்பதால் இதுவரை இல்லாத வகையில் அதிகபட்சமாக ரூபாய் 220 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளாராம். அவருக்கு அடுத்தபடியாக இப்படத்தின் இயக்குனர் எச் வினோத் ரூபாய் 25 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார். இதையடுத்து இப்படத்தின் இசையமைப்பாளர் அனிருத் ரூபாய் 13 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளாராம். இதில் நாயகியாக நடித்துள்ள பூஜா ஹெக்டே மற்றும் வில்லனாக நடித்துள்ள பாபி தியோல் ஆகியோர் தலா ரூபாய் 3 கோடி சம்பளமாக வாங்கியுள்ளார்கள். ஜனநாயகன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகை மமிதா பைஜுவுக்கு ரூபாய் 60 லட்சம் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளதாம். இது தவிர எஞ்சியுள்ள நடிகர் நடிகைகளுக்கு ரூபாய் 8 கோடி 60 லட்சம் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பணியாற்றியவர்களுக்காக மொத்தம் வழங்கப்பட்ட சம்பள தொகை மட்டும் ரூபாய் 272.6 கோடியாம். இப்படத்தின் ஷூட்டிங் மொத்தம் 148 நாட்கள் நடைபெற்றிருக்கிறது. அதற்காக 48 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. மேலும் இப்படத்தின் செட் ஒர்க் பணிகளுக்காக ரூபாய் 15 கோடி செலவிடப்பட்டுள்ளதாம். இது தவிர படத்தில் நிறைய சிஜி காட்சிகளும் இடம்பெற்றுள்ளதாம். அதற்காக ரூபாய் 5 கோடி செலவழித்து சிஜி பணிகளை முடித்துள்ளார்களாம். இப்படி ஒட்டுமொத்தமாக 380 கோடி செலவில் ஜனநாயகன் திரைப்படம் தயாராகியிருக்கிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஜனநாயகன் திரைப்படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து நேற்று பராசக்தி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. ஜனநாயகன் திரைப்படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும்போது இப்படம் பகவந்த் கேசரி திரைப்படத்தின் ரீமேக் தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனாலும் ட்ரெய்லரில் வரும் சில ஷாட்களை பார்க்கையில் கண்டிப்பாக ஜனநாயகன் படத்திற்கும் பகவந்த் கேசரி படத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் என தெரிகின்றது. அரசியல் மற்றும் சயின்ஸ் பிக்ஷன் என பல விஷயங்களை ஜனநாயகன் படத்தில் எச் வினோத் சேர்த்திருக்கிறார். விஜயின் லுக், அரசியல் வசனங்கள், மேக்கிங் என ட்ரெய்லரில் பல ஹைலைட்டான விஷயங்கள் இடம்பெற்றுள்ளன. பகவந்த் கேசரி ரீமேக் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி பல ஹைலைட்டான விஷயங்கள் ட்ரெய்லரில் இருப்பதால் பெரும்பாலான ரசிகர்களுக்கு ஜனநாயகன் ட்ரெய்லர் மிகவும் பிடித்து விட்டது. ட்ரெய்லரில் இடம்பெற்ற பல வசனங்கள் ட்ரெண்டாகி வருகின்றது. பராசக்தி ட்ரெய்லர் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் மத்தியிலும் பொதுவான ரசிகர்கள் மத்தியிலும் அமோகமான வரவேற்பை பெற்று வருகின்றது. குறிப்பாக சிவகார்த்திகேயனுக்கு இப்படம் சிறப்பான ஒரு படமாக அமையும் என ட்ரெய்லரை பார்த்த பிறகு ரசிகர்கள் கணித்து வருகின்றனர். ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் அதர்வா, மறுபக்கம் வில்லனாக ரவிமோகன், தமிழில் முதல் முறையாக என்ட்ரி கொடுக்கும் ஸ்ரீலீலா என பல விஷயங்கள் பராசக்தி படத்தில் இருக்கின்றன.
ட்ரெய்லரிலேயே இப்படம் எதை பற்றி பேச போகின்றது என்பதை தெளிவாக கூறிவிட்டார் சுதா கொங்கரா. ஹிந்தி திணிப்பிற்கு எதிராக மாணவர்கள் நடத்தும் போராட்டமே பராசக்தி படத்தின் கதைக்களம். இதுவரை பராசக்தி ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் எந்தவித நெகட்டிவ் விமர்சனங்களையும் கொடுக்கவில்லை. அனைவரிடத்திலும் பாசிட்டிவான விமர்சனங்களை தான் பராசக்தி ட்ரெய்லர் பெற்று வருகின்றது. இந்நிலையில் ஜனநாயகன் மற்றும் பராசக்தி என இரு படங்களின் ட்ரெய்லர் ரெஸ்பான்ஸை ஒப்பிட்டு பார்த்தால் இரு படங்களும் சரிசமமான வரவேற்பை தான் பெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.